வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Watermelon Star வந்து ஒவ்வொருத்தராக வந்து சீன்றாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ கமருதீனை ஒரு விஷயத்தை சொல்லி அவர் வந்து அசிங்கப்படுத்திருக்காரு. அண்ட் then Kamrudin அதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கொரட்டை மேட்டர்னால வந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் கூகுள் மேட்டர்னால வந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிட்டு இருக்காரு. அப்போ என்ன நடந்தது அப்படின்றத Kamrudin வந்து Watermelon கிட்ட கேட்க வந்திருக்காரு. ஸோ என்ன நடந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கேட்கவே அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் நடிச்சிடலாம், ஆனால் டாக்டர் அப்படின்னா டாக்டர் மட்டும்தான் வந்து அந்த ப்ரொஃபஷன் படித்து வந்தவங்க மட்டும் தான் டாக்டர் இருந்தால் புரிஞ்சுக்க முடியும். அவங்க என்னடான்னா கூகுளில் படித்து புரிஞ்சுக்குவேன்றாங்க, இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. பட் Kamrudin வந்து எந்த பாயிண்ட்டுக்கு அஃபெண்ட் ஆனாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர் Watermelon Star வந்து நடிக்கிறது யார் வேணாலும் நடிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு வந்து ட்ரிகர் ஆயிடுச்சு. ஸோ இந்த விஷயத்தை வந்து கமருதீனால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதுக்கு Watermelon Star வந்து சொல்றாரு, நீங்கள் ஏன் அப்படி சொல்லலாம், நடிக்கிறது வந்து யாருனாலும் நடிக்க முடியாது, அதுக்குன்னு ப்ரொஃபஷனலாக கற்றுட்டு வந்தால் தான் நடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. அதை வந்து Watermelon Star வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இன்னும் கிளாஷ் அதிகமாகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் மட்டும் என்ன பெரிய 100 படம் நடிச்சிட்டு வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து Kamrudin வந்து ஒரு விஷயம் சொன்னார், நீங்கள் 5 படம் நடிச்சிங்க அது நல்லாவா இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லவே அதுக்கு ட்ரிகர் ஆகி, ஆமாம் இவர் மட்டும் பெரிய இவர் 100 படம் நடிச்சு அப்படியே இவர் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி அவர் கமருதீனை வந்து லைக் Diwagar வந்து சொல்லியிருப்பார். ஸோ Watermelon Star வந்து ட்ரிகர் ஆனதுக்கு முக்கியமான காரணம் வந்து அதுவாக இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் கில்ட் வந்து கமருதீனுக்கு இருக்குது. ஆனால் Watermelon Star வந்து 100 படம் நடிச்சு ஒரு பெரிய ஆள் அப்படின்னு சொன்னதுக்கு எந்த கில்ட்டும் வந்து அவர் ஃபீல் பண்ண மாதிரி தெரியல. பட் Kamrudin வந்து லைக் அரோரா கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் அந்த மாதிரி சொன்னது கொஞ்சம் கில்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு அரோரா என்ன சொல்றாங்கன்னா, அப்படின்னா நீ போய் வேணா சாரி கேட்டுரு, அந்த 5 படம் நீங்கள் நடிச்சிங்களா அது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னல, அதுக்கு பதிலாக நீ அதுக்கு வந்து சாரி கேட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இவர் என்ன யோசிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதையும் வந்து அவர் வச்சு நிறைய சீன் கிரியேட் பண்ணுவாரோன்னு எனக்கு தோணுது. நான் சாரி கேட்க விரும்பல அப்படின்ற மாதிரி சொன்னோடனே துஷாரும் அங்கே தான் இருப்பார். ஸோ அவர் சொன்னது ஓகே, இவங்க அரோரா சொன்னது வேலிடாக தான் தெரியுது, but it's up to you, நீங்கள் என்ன டிசைட் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், நீங்கள் போய் சாரி கேட்கணும்னா கேளுங்க, இல்லைனா வேணாம்னா விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, காலையில் ஃபஸ்ட்டு நேற்று வந்து பார்த்திங்கன்னா Kemy கூட ஃபைட்டு, காலையில் பிரவீன்ராஜ் கூட ஃபைட்டு, அதுக்கப்புறம் நந்தினி கூட, இப்போ Kamrudin கூட அப்படின்றப்ப நிறைய பேரை அவர் டார்கெட் பண்ணி அடிக்கிறாரா இல்லை எல்லாம் வாண்டடா போய் விழுறாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த பர்டிகுலர் விஷயத்தில் யார் மேலே தப்பு இருக்குது, கமருதீனா இல்லை வாட்டர்மெலனா அப்படின்றத மறக்காம இந்த வீடியோல கமெண்ட் பண்ணுங்க. வாட்டர்மெலன் ஸ்டாரான்ட்டு இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.